பலவீனத்தோடு வாழுகிறோம். இந்த வாழ்க்கை உங்களுக்கு நிரந்தரமான வாழ்க்கை கிடையாது. பல விபத்துக்கள் வருகிறது, பல வியாதியிலே மரிக்கிறார்கள், பலர் விபத்திலே மரிக்கிறார்கள். அதனால் இந்த வாழ்க்கை உங்களுக்கு நிரந்தரமான வாழ்க்கை கிடையாது. உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வாழ்க்கை நான் கொடுத்திருக்கிறேன். ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு இடத்தை நான் வச்சிருக்கிறேன். உங்களுக்கு ஒரு அழகான வீடெல்லாம் நான் கட்டி வச்சிருக்கிறேன். நான் உங்க கூட நான் வாழுவேன், நீங்க எங்க கூட வாழ்வீங்க. நாம் கடவுளோடு வாழப்போகிறோம், கடவுள் நம்மோடு கூட வாழ்வார். அல்லேலூயா. அதற்காக நாம் இப்போ இந்த பூமியிலே பாவத்திலையும் சாபத்திலையும் வியாதியிலையும் பொறாமினாலும் கோபத்திலே எரிச்சலே பகையிலே பல கெட்ட எண்ணத்திலே நாம் வாழ்கிறோம். படைச்ச தேவன் ஆவியா இருக்கிறார், ஒளியா இருக்கிறார். வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதபடி. வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதபடி. அவருக்குன்னு ஒரு கோயிலை யாராலையும் கட்ட முடியாது. அவரை கொண்டு போய் ஒரு சிறையில் அடக்க முடியாது. உலகம் முழுவதும் அவர் நிறைந்திருக்கிறார். உலகம் முழுவதும் அவர் நிறைந்திருக்கிறார். அவர் பாதப்படி. அவருக்கு நாம் சும்மா ஒரு இடத்தை கட்டி நாம் கடவுளை தொழுது கொள்கிறோம். பெரியவர், நான் பெரியவர், அவர் பெரிய தேவன். தேவனை ஒரு நாள் ஒருவனும் கண்டது கிடையாது. கண்டவனது உலகத்தில் உயிரோடு வாழவும் முடியாது. இம்மையில இருக்கும்போது நம் தெய்வத்தை பார்க்க முடியாது. அல்லேலூயா. அவருடைய வார்த்தை நமக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்கிறார். அவர் வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தையிலே உயிர் இருக்கிறது. கடவுளுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் உயிர் இருக்கிறது. அந்த உயிருள்ள வார்த்தையை நாம் வாசிக்கும் போது, அந்த உயிருள்ள வார்த்தையை நம்பும் போது அவரை அண்டிக் கொள்ளுவோம். அவரை விட்டுடக்கூடாது. நீங்கள் என்னை விட்டால் நான் உன்னை விட்டு விடுவேன் என்றார். நமக்கு பாதுகாப்பு தேவை, நமக்கு ஒரு விடுதலை தேவை. நம்ம இருக்கிற கொஞ்ச நாள் சுகமா வாழ வேண்டும் என்றால் அவரை உறுதியாய் பிடித்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஏதோ வந்தோம், கிறிஸ்துமஸ்க்காக வந்தோம், வேடிக்கை பார்த்தோம், நம்ம போகணும்னு இருக்கக்கூடாது. இந்த உலகம் பாவம் நிறைந்த உலகம், பாவம் நிறைந்த உலகம், பாவ எண்ணங்கள் நிறைந்த உலகம், அன்பு இல்லாத ஒரு உலகம், வியாதி உள்ள ஒரு உலகம், விபத்து நிறைந்த ஒரு உலகம். விபத்து, பயங்கரமான விபத்துகள் நடந்திருக்கிறது. சொல்ல முடியல, எந்த நேரத்தில் எந்த வியாதி மனிதனை தாக்கும் என்று சொல்ல முடியல. இந்த உலகத்திலே நம்மை படைச்ச தெய்வம், வானத்தை பூமி உண்டாக்குற ஒரு தெய்வம், ஒரு சாதாரண தெய்வம் கிடையாது. உலகம் முழுவதும் கிபி கிமு கிறிஸ்துவுக்கு முன்ன எப்படி இந்த உலகம் இருந்தது, கிறிஸ்துவுக்கு பின்ன எப்படி இந்த உலகம் இருக்கிறது, சரித்திரம். இது உலகம் முழுவதும் அங்கீகரிக்கப்பட்ட வேதம்.